வணக்கங்க. கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு வந்து ஒரு அறுபது பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அது கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க. அவங்க பாதிக்கப்பட்டவங்க இல்லையா அந்த குடும்பத்துக்கு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? சரியா தவறா?
கவர்மெண்ட் பத்து லட்சம் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அது எப்படி அந்த ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் தான் ஒரு உயிரோட வேல்யூஷன் அவங்களுக்கு? ஒரு உயிருக்கு பத்து லட்ச ரூபானா அப்ப நிறைய பேர் அப்படிதானே பண்ணுவாங்க. குடிச்சிட்டு கு- கள்ளச்சாராயம் காசுறது தப்பு. அதை காய்ச்சிட்டு குடிக்கிறாங்க. அதை குடிச்சிட்டு ஒரு உயிர் போகுது. அந்த உயிர் வந்து லைஃப் லாங் வரைக்கும் அந்த குடும்பத்துல அந்த உயிர் பார்ப்பாங்களா? பத்து லட்ச ரூபா வச்சு அவங்க பார்த்துப்பாங்களா? அந்த அந்த அதிகமா எப்படி பத்து அந்த பத்து லட்ச ரூபா கம்மி வேண்டான்றோம்.
இப்போ அதிகமாக கொடுக்கணும்னு சொல்கிறீங்களா?
அந்த அது அதிகமா கொடுத்து கூட அந்த குடும்பத்துல ஒரு ஆம்பளை போயிட்டு பேர் அந்த குடும்பத்துல என்ன இருக்கு? காசு காசு வச்சு என்ன பண்ணுவாங்க அந்த குடும்பத்துல? அந்த வீட்டுல ஒரு ஆம்பளை இருந்தா தான் அந்த குடும்பத்துக்கு எல்லா நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஒரு இது இருக்கு. அந்த ஆம்பளை இல்லாத போது அந்த காசு என்ன பண்ணுவாங்க?
கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
கள்ள சாராயத்தை ச- கள்ளச்சாராயம் காசுறாங்கல்ல, முதல்ல கள்ளச்சாராயம் காசத்தை ஒழிக்கணும். அந்த கள்ளச்சாராயம் காசு விற்கிறதுனால ஒரு உயிர் போகுது. அந்த உயிர் போறதுக்கு காரணமான ஒரு வீடு சொத்தை வித்து அவங்களுக்கு செலவு சொல்லுங்க. அந்த குடும்பத்துல தேவையான ச- இதை எல்லாத்தையும் பார்க்க சொல்லுங்க.
அதான் கவர்மெண்ட்டே கவர்மெண்ட்டே அதான் கவர்மெண்ட்டே நல்ல சாராயம் குடிக்குதுல்ல, அதை குடிச்சிட்டு நல்லா
எதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கணும்? கவர்மெண்ட் எங்க காசு எதுக்கு கொடுக்கணும்? அது கவர்மெண்ட் நல்லா சாராயம் கொடுக்குது தான். எதுக்கு அந்த க- சாராயம் கவர்மெண்ட் கூட தானே அலௌன்ஸ் பண்றாங்க? எது கவர்மெண்ட் அந்த சாராயம் கொடுத்து அந்த குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை வருது? ஒரு சாராயம் குடிக்கிறதுனால ஒரு வீட்டுல எவ்வளவு பிரச்சனை, ஒரு குடும்பத்துல எவ்வளவு கேவலம் நடக்குது, ஒரு இப்போ கணவர் மனைவி பிரியிறாங்க, எவ்வளோ தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடக்குது. எதுக்கு அந்த சாராயத்தை காய்ச்சுறீங்க? எதுக்கு அந்த சாராயம் கொடுக்குறீங்க? கவர்மெண்ட் எதுக்கு நீங்க எடுத்து நடத்துறீங்க? அது தேவையில்லை. அந்த கவர்மெண்ட் சாராயத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க.
அதை வச்சு தானே உங்களுக்கு நல்ல நல்ல நிறைய நல்ல திட்டம்லாம் கொண்டு வராங்க.
எங்களுக்கு என்னங்க நல்லா நிறைய தட்டு கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்ல? அந்த ஃப்ரீ பஸ், இலவச பஸ் நாங்க கேட்கவே இல்லையே.
இலவச பஸ்ஸு கொடுத்துருக்காங்க. அப்புறம்.
எங்களுக்கு இலவச பஸ் கொடுங்க நாங்க சொல்லவே இல்லையே. அந்த இலவச பஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப்ல பஸ் வரும்னு சொல்லி நாங்க வெயிட் பண்றோம். ஓ, நிக்கவே மாட்டேங்குது. ஸ்டாப்பிங்ல ஃபுல்லா டீலேஸ் தான் கொடுக்குறாங்க. எப்பயோ ஒரு பஸ் தான் ரேரா வருது. செம்மஞ்சேரிக்கு நிறைய பஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா செம்மஞ்சேரி பஸ் வர்ற பஸ் எல்லாம் என்ன பண்றாங்க? பின்னாடி பஸ் பஸ் வருது, பின்னாடி பஸ் வருது, பின்னாடி பஸ் வருது, எல்லா பஸ்ஸும் போயிடுறாங்க. அப்புறம் அங்க ஸ்டாப்ல நிக்கிறோம், நின்னுட்டு தானே இருக்கிறோம். பஸ் எங்களுக்கு எங்க வருது? ஃப்ரீ பஸ்ன்றாங்க. அந்த கண்டக்டருங்க எங்களை கேவலமா பாக்குறாங்க. ஒரு மாதிரி கேவலமா பஸ் நடத்துறாங்க கண்டக்டருங்க. யாரும் நல்லா இதா நடத்துறது கிடையாது.
இப்போ இந்த அறுபது பேர் சாவுக்கு யார் காரணம்? சாராயம் காய்ச்சறவன். அவனை கரெக்டாக இவங்க இது பண்ணியிருந்தாங்கன்னா அவன் காய்ச்ச மாட்டான், அவன் இது பண்ணிடுவான் இல்லைங்களா? அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நாங்கள் எங்களுக்கு வருமானம் என்னங்கிற மாதிரி பேசுகிறாங்க பேசுகிறாங்க. இது தப்பான ஒரு விஷயந்தான். ஆனால் தலா பத்து லட்சங்கிறது வந்து இப்போ என்ன பண்ணுறாரு, எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு. ஸோ கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுங்க, வேண்டான்னு சொல்ல. இப்போ என்ன, இப்போ சாராயம் காசனவங்கிட்ட போய் சொத்து இருக்குல்ல, அவன் சொத்தெல்லாம் வாங்குங்க, வாங்கி கொடுங்க. நீங்கள் எல்லா ஏழை மக்களோட இதுன்னு தானே அடிக்கிறீங்க. இதில் பணக்காரன் தப்பிச்சுக்குவான், ஏழை தானே கஷ்டப்படுறாங்க. கொஞ்சம் கூட இல்லை, ஒரு ஒன்று கூட வாங்கணும். ஒரு ஐநூறுரூவா எடுத்துகிட்டு போய் நாலு பொருள் வாங்குனீங்கன்னா அந்த ஐநூறுரூவா முடிஞ்சிருது. அப்போ யார் கஷ்டப்படுறா? நடுத்தரமான மக்கள் கஷ்டப்படுறோம். நீங்கள் ஃப்ரீ ஃப்ரீ பஸ் விட்டேன்னு சொல்கிறீங்க, ரைட், நாங்கள் ஒத்துக்கிறோம். சரி, மக்கள் பொன் பொம்பளைங்களுக்கோசரம் இது பண்ணுன்னு, அதுவுமே கிடையாது. ஃப்ரீனா எங்கே இங்கே நிற்குன்னா அங்கே நிற்கிது. எவ்வளோ கேவலமாக டிரைவருங்க கண்டக்டருங்க பார்த்தா ஏதோ நாயை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க ஃப்ரீன்னு ஒன்று. அதுக்கு நாங்கள் காசு கொடுத்துட்டே போயிடுவோமே. இத்தனை நாள்.
கோடி கொடுத்தா கூட ஒரு குடும்பம் தாங்காது.
குழந்தைங்களுக்கு கொடுத்தாங்கன்னா சரியா
பத்து கோடி கொடுத்தா கூட தாங்காது ஒரு குடும்பத்துக்கு. குடிக்காரனா இருந்தாலும் குடிக்காரனா இருந்தாலும் குடி விட்டு திருந்தானா கடைசி வரையிலும் பத்து ரூபா கொடுத்தா கூட அந்த குடும்பம் சந்தோஷமா பழைக்கும்.
அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கலாமே.
வயிற்றுக்கு கஞ்சி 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 தண்ணி குடிப்பாங்க, ஒரு கஞ்சி தண்ணி குடிப்பாங்க.
போதாதா?
நீங்கள் வந்து ஊரை ஊரை அடிச்சு போட்டுட்டு ஒலை அதெல்லாம் பண்ணிட்டு அதை எடுத்து எங்களுக்கு கொடுக்கணும்னா குடிக்காரன் சம்பாதிச்சு கொடுத்து ஒரு குடும்பம் பாதியில் விட்டு போயிடுது.
அப்போ அந்த குழந்தைக்கு என்ன?
பாதியில் கொடுத்து தவிச்சு தவிப்பாங்க அந்த குடும்பம் தவிப்பாங்க. கடைசி வரையிலும் அந்த குடும்பம் தவிச்சு என்ன பிரயோஜனம்? சாப்பினேன் கவர்மெண்ட்டுக்கு சாப்பினேன்.
மாதம் பதினஞ்சாயிரம் எங்கள் வீட்டுக்காரர் போய் செலவு பண்ணிட்டு வர்றாரு ஒயின் ஷாப்பில். அந்த காசு இருந்தாலே நான் குடும்பத்தை நான் ஓட்டிப்பேன். மாதம் ஆயிரம் ரூபாய் இவங்க கவர்மெண்ட்டு எனக்கு ஃப்ரீயாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. அந்த காசை வச்சு நான் கௌரவமாக வாழ்ந்துப்பேன்.
எங்க வீட்டிலேயே நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். எங்க அப்பா குடிகாரு, எங்க சித்தப்பா குடிகாரங்க, எங்க அம்மா, எங்க ஆ எங்க ஆச்சி முதற்கொண்டு குடிப்பாங்க. அதனால இப்போ எவ்வளவு குடும்ப கஷ்டம், எவ்வளவு வேதனை எனக்கு தெரியும். இப்போ எங்க வீட்டுக்காரர் இல்லாம நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை வளர்த்து ஆளாக்குனேன். இப்போ எங்க வீட்டுக்காரர் என் கூட வந்து மூணு வருஷத்துல டெய்லி ஒரு நாளை தவறாம காலையில இருந்து நைட்டு வரைக்கும் குடிச்சிட்டு தான் இருக்காரு. வேலை வெட்டி போறது கிடையாது. குடிச்சிட்டு குடிச்சிட்டு வீட்டுல தான் இருக்காரு. நான் ஒரு ஆள் வருமானத்தை வச்சுதான் என் குடும்பத்தையே நான் பாத்துட்டு இருக்கேன். அப்படி என்ன மாரி எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, என்ன மாரி எவ்வளவு பெண்கள் வேதனையோடு இருப்பாங்க. சில பேர் வெளியில வந்து சொல்றாங்க, சில பேர் வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
எல்லாரும் கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை?
நாங்க எல்லாரும் கவர்மெண்ட் கோரிக்கை வைக்கிறது வைன் ஷாப்பு மூடணும். வைன் ஷாப்பு தேவையில்லை. அதே மாதிரி இந்த கள்ளச்சாராயம் தேவையில்லை. எங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் தேவையில்லை. எங்களுக்கு கவர்மெண்ட் ஃப்ரீ பஸ் தேவை கிடையாது.
விலைவாசி குறைக்கணும்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.